ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதானவர் என்கவுண்டரில் சுட்டுக் கொலை. பிஎஸ்பி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் என்றவரை ரீசண்டாக ரவுடிகள் வெட்டி கொன்னுட்டாங்க. இது தொடர்பாக கைதான திருவேங்கடம் என்றவரை மாதவரம் பக்கத்தில் போலீசார் கொண்டு போய் விசாரணை பண்ணியிருக்காங்க. அவர்கிட்ட இருந்து ஆயுதங்களை பறிமுதல் செய்யும் போது போலீஸ்காரை தாக்கிட்டு ஓடுனதுனால அவரை சுட்டு கொன்னுட்டாங்க. இந்த என்கவுண்டரை நரேந்திர நாயரின் தனிப்படை தான் நடத்துச்சு. இந்த என்கவுண்டரில் போட்டு தள்ளப்பட்ட திருவேங்கடம் என்றவர் ஆம்ஸ்ட்ராங்கோட ஆதரவாளர் தென்னரசுவோட கொலை வழக்கிலும் சம்பந்தப்பட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாகியுள்ளது. பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டி என்ற ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை அவரோட வீட்டு பக்கத்திலேயே சரமாரியாக வெட்டி கொன்ன இந்த துயர சம்பவம் இந்தியாவையே உலுக்கியது. இந்த கொலைக்கு சம்பந்தமுடைய ஒரு எட்டு பேரை போலீசார் கைது பண்ணாங்க. அதில் முக்கிய குற்றவாளியான திருவேங்கடம் என்பவரை இன்னைக்கு மாதாவரம் ஆட்டு சந்தை பகுதியில் போலீசார் விசாரணையில் ஈடுபட்ட போது தப்பிச் சென்ற திருவேங்கடத்தை என்கவுண்டர் செய்தனர். இந்த என்கவுண்டர் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பொதுமக்களாகிய நீங்கள் உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க.